வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் என்றைக்குமே நான் பெரிய பணக்காரன் ஆகணும்னு நினச்சதே கிடையாது. பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சதே கிடையாது. ஒன்று, எங்கள் அப்பா எனக்கு வேணுங்கிற அளவு விட்டு போயிட்டார். நடுவில் கொஞ்சம் கஷ்டம் வந்தபோது அதை மட்டும் எப்படியாவது தற்காத்தா போகிறோன்னு தற்காத்துக்கிட்டேன். ஸோ அதனால் என்ன வந்து பெரிய பணக்காரன் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் இன்ட்ரெஸ்ட் இருந்ததே கிடையாது. அஃப்கோர்ஸ் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோடய இன்ட்ரெஸ்ட் உண்டு. அதாவது என் இவன் எங்கள் அப்பாலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுனால இவன் ஒரு தருதலைன்னு சொல்லாமல் இருக்கணும் கூட தான் என்னோடய லிமிட்டட் டிசையர். அதனால இன்றைக்குமே நான் வந்து எப்படியாவது எப்படியாவது கோடீஸ்வரன் ஆகிடணும், அதனால் நான் இன்வெஸ்டிங் கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினச்சதே கிடையாது. இதை முக்கால்வாசி பேர் நம்பவும் போகிறதில்ல, யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் என்னை ரொம்ப நெருங்கிய தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறது உண்மைன்னு அவங்களுக்கு தெரியும். நான் என்றைக்குமே எனக்கு எவ்வளோ பணம் வரப்போகுதுன்னு எந்த டீல்லையுமே யோசித்ததே கிடையாது. எனக்கு எப்படின்னா ஆல் the time வந்து என்னோடய ஃபோக்கஸ் வந்து உலகம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத கற்றுக்கணும். அது ஒரு சயின்டிஃபிக் க்யூரியாசிட்டி. சின்ன வயசுலேருந்து சயின்ஸில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் ஆர்வமும் இருக்கிறதுனால எல்லாமே எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத கற்றுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா பெரியப்பாலாம் சக்ஸஸ்ஃபுல் இன்ஜினியர்ஸாக இருந்ததுனால நானும் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணேன். பெரிய தப்பு. என்னோடய டெம்பரமெண்ட்டுக்கும் என்னோடய ஃபிசிக்கல் எபிலிட்டிக்கும் இன்ஜினியரிங் தப்பான சாய்ஸ். பட் இன்ஜினியரிங்லேருந்து கற்றுன்றது நான் ஒன்று, எல்லாமே எப்படி வேலை செய்யறதுங்கிறது நம்ம கற்றுக்கணும். எப்படி வேலை செய்யறதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு புரிஞ்சிடும். ஸோ நான் பணத்தை கோல் விட்டும்போது இந்த பணம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் படிக்க ஆரம்பித்தேன். பணம்னா என்ன, பணம் பின்னாடி என்ன இருக்குது, பணத்து பின்னாடி இந்த மர்மம் என்ன, இந்த பணத்தை எப்படி நம்மளால் கான்குவர் பண்ண முடியும் அப்படிங்கிறத படிக்க ஆரம்பித்தேன். என் ரூமுக்கு வந்தவங்களுக்கு தெரியும், ஒரு வெளியிலேயே ஆயிரக்கணக்கான புஸ்தகம் கிடக்கும், உள்ளுக்குள்ளே இன்னும் கிடக்கும். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் புஸ்தகமாவது படிச்சிருப்பேன் நான். இதில் முக்கால்வாசி இடத்துல பிஸ்னஸ்ஸு, பணம் எப்படி சம்பாதிக்கிறது, பணம் என்ன பண்ணும், எக்கனாமிக்ஸு, ஃபிலாசபி, சைக்காலஜி, இது மாதிரி விஷயத்தில் தான் முக்கால்வாசி புஸ்தகம் இருக்கும். இதை நான் வந்து உலகம் எப்படி வந்து வேலை செய்யும் அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் நம்மளுக்கு ஒரு ஹேபிட் எப்படின்னா, ஒரு ஆத்தர்லேருந்து இன்னொரு ஆத்தருக்கு தாவி தாவி போவோம். நான் வந்து பஃபட்டுக்கு முன்னாடி சோரோஸை பார்த்துட்டேன். சோரோஸ்லேருந்து பாப்பரை பார்த்தேன், பாப்பர்லேருந்து ஹயாக் பார்த்தேன், ஹயாக்லேருந்து கீன்ஸ் பார்த்தேன், கீன்ஸ்லேருந்து தான் மார்க்ஸுக்கு வந்தேன். நார்மலாக நம்ம ஊரில் எல்லோரும் மார்க்ஸை தான் ஃபஸ்ட்டு தொட்டு அங்கேயே நின்றுடுவாங்க. நான் ரிவர்ஸில் போனேன். அதனால இதெல்லாம் படிக்கும்போது பொருளாதாரங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது எனக்கு புரிஞ்சுது. இதுக்கெல்லாம் காரணம் இந்தியாவை என் கண்ணுக்கு முன்னாடியே மாறினது தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு சர்தார்ஜி ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அந்த ஆள் நெத்தடிமை சொன்னதை பண்ணதுனால அந்த எக்கனாமிக்ஸ்னால் என்னன்னு கற்றுக்கிறதுக்கு அது பின்னாடி போனேன். அதில் தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டது. அப்படியே பஃபெட் வந்தார், எல்லாம் கற்றுக்கிட்டேன். இது எல்லாமே நான் அன்னைக்கு வந்து வீடியோவில் பேசுவேன், நிறைய பேருக்கு கைட் பண்ணுவேன். எந்த வந்து கோடி கோடியாக எனக்கு கிடைக்க போகுது, அப்படி நான் இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட்டில் சம்பாதிக்க போகிறேன், இது மாதிரிங்கிற இன்ட்ரெஸ்ட்டு எனக்கு கிடையாது. ஒரு ஸ்டாக் மார்க்கெட்னால் என்ன? ஏன்னா இவங்க எல்லாரும் ஆடம் ஸ்மித்லேருந்து அதுக்கு முன்னாடி வந்தவன்லேருந்து எல்லாமே மார்க்கெட்னா என்னங்கிறத பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. கேன்டிலாங்கிறவர் தான் முதல் ஆள். அவரோட கொலீக் வந்து ஜான் லா. அன்னிலேருந்து அவங்க ஃப்ரீ மார்க்கெட்டை பற்றி பேசுறதுனால மார்க்கெட்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னோடய ஐடியா. இதில் தான் நான் இவ்வளோ தூரம் படித்தேன். படிக்க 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 எனக்கே தெரியாமல் எம்எல்ஏ நான் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். எம்எல்ஏ எனக்கு தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால எனக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் விஷயம் ஃபுட்பால் மாதிரி தெரியுது. ஃபுட்பால் மாதிரி தெரியுதுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு நார்மலாக ஒரு லிஸ்டட் கம்பெனியாக இருந்தால் மென்டலி ஒரு ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டரில் உள்ளே போட்டேன்னா எடுத்து வெளில வந்து போட்டு இதை வாங்கணுமா வேண்டாமான்னு டிசைடை விட்டுரு. சிலது வந்து இப்போ அழகாக சார்லி மகராட்டில் சொல்லுவார், மூணு டெஸ்க்கு வச்சுருக்கணும், எஸ் நோ டூ காம்ப்ளிகேட்டட் அப்படின்னு. இது அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டு நான் பண்ணுறது. என் சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸுங்கிறது நான் டிஃபைன் பண்ணிட்டேன். அந்த சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ்குள்ளே தான் நான் இருப்பேனே தவிர நிறைய காசு கிடைக்குதுன்னு அந்த சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸை விட்டு வெளில போனால் நான் காணாமல் போயிடுவேன். எனக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ்ஸு எனக்கு வேணுங்கிற விலையில இருந்தால் தான் நான் வாங்குவேன், இன்வெஸ்ட் பண்ணுவேன். அது மாதிரி ஒரு சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதனால உங்களுக்கு பக்காவாக விஷயம் தெரியும். இந்த ப்ராசஸை நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுறோம். இந்த படிக்கிறது, ஒரு நாளைக்கு ஏழு பேப்பர் படிக்கிறது, உங்களோட பேசுறது, இது எல்லாமே ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸை நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுறேன். ஐ தரலி என்ஜாய். அதுக்காக நம்ம படிக்கிறது, ஐடியா பண்ணுறது, இதிலெல்லாம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறது, மென்டல் டைமு, இதெல்லாம் நம்மளுக்கு பக்காவாக இருக்குது. இது பக்காவாக நம்மளுக்கு விஷயம் தெரிஞ்சதுனால நம்மளுக்கு ஃபுட்பால் மாதிரி சிலது தெரியும். அந்த ஃபுட்பால் மாதிரி தெரிஞ்ச விஷயத்தில் மட்டும் நம்ம பணத்தை போட்டு பெட்டை வைக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ரொம்ப டிஃபென்சிவாக ரொம்ப நேரம் ஃபுல் டைம் அதை மேலேயே படித்து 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 கரெக்டான இடத்துல கரெக்டான சாமானில் கரெக்டான விஷயத்தில் பெட்டை வைக்கிறதுனால அது டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஒன்லி திங் என்னென்னா, இது லாங் டேர்முக்கு உங்களுக்கு வேலைக்கு ஆகும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக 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 தான் ஒர்க் ஆகும். லாக்ரிதமிக் கிராஃப் மாதிரி ரொம்ப நாளைக்கு அது ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும். அதுக்கு சடனாக அப்புறம் லாக்ரிதமிக் ஸ்கேலில் ஏறும். அப்படியே ஒரு ஹாக்கி ஸ்டிக் மாதிரி அது ஏறும். அது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நான் வாழ்க்கையில் கற்றுக்கிட்டது. அதனால் உங்கள் மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போய் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்து உலகம் எப்படி வேலை செய்யறதுங்கிறத உங்களுக்கு தெளிவாக புரியணுங்கிறது தான் உங்கள் வேலையாக இருக்கணுமே தவிர, எப்படியாவது காசு பண்ணணும் அப்படிங்கிறது உங்கள் மோட்டிவ் இருந்தால் டெஃபினட்டாக ஃபெயிலியரில் தான் போய் முடியும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிறச்ச வாழ்க்கையில் எங்கே எப்போ எந்த இடத்துல பந்தயம் கட்டணுங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். எனக்கு முங்கர் சொன்னது ஞாபகம் வருது. வாழ்க்கையில் நாலோ அஞ்சு பெட்டை ஒழுங்காக கட்டினீங்கனாலே நீங்கள் சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. இது மட்டும் நீங்கள் இதில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மைண்டு ரொம்ப கிளியராக இருக்கும். உங்களுக்கு தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். தன்னம்பிக்கைங்கிறது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். உங்கள் மேலேயே உங்களோட திறமை மேலே உங்களுக்கு நம்பிக்கை நிறைய இருக்கும். வாழ்க்கையில் எந்த பால் போட்டாலும் உங்களுக்கு ஃபுட்பால் மாதிரி தெரியும். வாழ்க்கையை ஆடுறது ரொம்ப ஈஸியாக போயிடும். இதுவே நம்மளோட கோலாக இருக்கணும். அதை விட்டுட்டு பணம் சம்பாதிக்கிறேங்கிறதுக்காக நீங்கள் சுற்றினீங்கன்னா வாழ்க்கையை எங்கேயாவது நம்மளை ட்ரிப் பண்ணிடும், கீழே விழுந்துடும். பணங்கிறது by product by product of உங்கள் லைஃப். உங்கள் லைஃப்பை நீங்கள் கரெக்டாக உங்கள் வேல்யூஸ் படி லீட் பண்ணியிருந்தீங்கன்னா பணம் அதாக உங்களை தேடி வரும். அதுவே நம்ம கோலாக இருக்கணுமே தவிர பணம் சம்பாதிக்கிறதே கோலாக இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் அடி தான் படுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.